புவி எங்கும் நிறைந்து காணப்படும் துலாம் ராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது Thulam today rasi palan channel மூலமாக தினசரி ராசி பலன்களை துலாம் ராசிக்காக மட்டுமே தனித்துவமாக வழங்கி வருகிறோம். நீங்கள் மற்ற ராசிகளின் பலன்களை அறிந்து கொள்ள டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துள்ளேன், நீங்கள் செக் செய்து கொள்ளலாம். இன்றைய தினம் இருபது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று செவ்வாய்க்கிழமை. தமிழ் தேதியில் பார்க்கும் பொழுது இது பிலவ வருடம் ஆடி மாதம் நான்காம் நாள். சூரிய உதயம் காலை ஆறு மணி ஒரு நிமிடம். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் எட்டு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை. மாலை நாலு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் பதினோரு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை. மாலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் எட்டு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் பிற்பகல் மூன்று மணி முதல் நாலு மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை காலம் பகல் பன்னிரெண்டு மணி முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. திதி இன்று மாலை ஐந்து மணி இருபத்தி ரெண்டு நிமிடம் வரை ஏகாதசி, பின்பு துவாதசி. நட்சத்திரம் இன்று இரவு ஏழு மணி பதினைந்து நிமிடம் வரை அனுஷம், பின்பு கேட்டை. சந்திராஷ்டமம் பரணி கிருத்திகை நட்சத்திரங்கள். சூலம் வடக்கு. பரிகாரம் பால். இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் ராகு, கடகத்தில் சூரியன் செவ்வாய் புதன், சிம்ம ராசியில் சுக்கிரன், விருச்சிகத்தில் கேது மற்றும் சந்திரன், மகரத்தில் சனி, கும்பத்தில் குரு. நமது துலாம் ராசி கிரக நிலைகளை காணும் பொழுது ராசிக்கு இரண்டாம் இடத்திலே சந்திரன் கேதுவோடு இணைந்து நீச்சமடைந்துள்ளார். இன்றைய தினம் நீங்கள் உங்களது வாக்கு சாதுரியத்தின் மூலமாக இழுபறியான செயல்களை கூட சிறப்பாக செய்து விரைவாக முடிக்கும் யோகமான நாளாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் நீங்கள் சொன்ன சொல்லை காப்பாற்றி மகிழ்வீர்கள். உங்களுக்கு இன்று புதிய முதலீடுகள் தொழிலில் செய்ய வேண்டாம். தொழில் வழக்கமான முறையில் சீராக நடைபெற நீங்கள் அதை கவனித்தால் போதுமானது. புதிய முதலீடுகள் உங்களுக்கு நஷ்டங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. எனவே நீங்கள் அதை தவிர்க்க வேண்டும். இன்றைய தினம் உங்களது கண் பார்வை தொடர்பான சில பிரச்சனைகள் குறையும். இதனால் நீங்கள் மன மகிழ்ச்சி கொள்வீர்கள். தினம் நீங்கள் மிகவும் சுறுசுறுப்பாக பம்பரமாக சுழன்று உங்களது பணிகளை சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். இதனால் நீங்கள் உங்களது சக பணியாளர்கள் மற்றும் மேலதிகாரிகளின் பாராட்டுகளை இன்று பெரும் நாளாக உள்ளது. இன்றைய தினம் உங்களது ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். குடும்ப உறுப்பினர்கள் அனைவருமே இன்று மகிழ்ச்சியாக ஆரோக்கியமாக காணப்படும் ஒரு நல்ல நிலை உள்ளது. இன்று மிகப்பெரிய செல்வந்தர்களின் உதவிகளை நீங்கள் கிடைக்க பெற்று உங்களுக்கு சாதகமான சில காரியங்களை சாதித்துக் கொள்ள வாய்ப்புகள் உண்டு. இன்று உங்களுக்கு வியாபாரங்களை சற்று எச்சரிக்கையாக செய்ய வேண்டும். பெரிய செலவுகளை எதுவுமே இன்று செய்ய வேண்டாம். அதை தவிர்த்து விடுவது நல்லது. எதிர்பாராத சில வாய்ப்புகளின் மூலமாக உங்களுக்கு இன்று பண வரவுகள் அதிகரித்து காணப்படும் யோகமான சூழ்நிலை அமைந்துள்ளது. நீங்கள் நமது Thulam today rasi palan சேனலுக்கு புதியவராக இருந்தால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் பட்டனை அழுத்திக் கொள்ளவும். உங்கள் ஆதரவு எங்களுக்கு மிகவும் முக்கியம்.
ஏற்கனவே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு ஆதரவளித்து வரும் நண்பர்களுக்கு தொடர்ந்து ஆதரவளிக்க எனது கோரிக்கையை வைத்து மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நமது துலாம் ராசி தமிழ் நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களது பேச்சு திறமைகள் அதிகரிக்கும். உங்களது சிறப்பான பேச்சு திறமை, விவேகமான சாதுரியமான பேச்சு திறமைகள் மூலமாக நீங்கள் இன்று ஒரு நீண்ட நாட்களாக தடைபட்டிருந்த காரியங்களை கூட எளிதில் செய்து முடிக்கும் ஒரு யோகமான நாளை அமைய பெறுவீர்கள்.
சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எதிர்பாராத சில நல்ல வாய்ப்புகள் மூலமாக உங்களுக்கு பண வரவுகள் அதிகரித்து காணப்படும் யோகமான சூழ்நிலை இப்பொழுது அமைந்துள்ளது. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மனதில் புது வகையான சிந்தனைகள் மேம்பட்டு காணப்படும். இன்று புதிய புதிய நண்பர்களின் அறிமுகங்கள் உங்களுக்கு ஏற்பட்டு மனமகிழ்ச்சி கொள்வீர்கள். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய உங்களின் அதிர்ஷ்ட நிறம் சந்தனம். இன்று உங்களின் அதிர்ஷ்ட எண் எட்டு. நன்றி நண்பர்களே. நமது வீடியோக்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொண்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். மறக்காமல் நமது வீடியோக்கள் பற்றி கமெண்ட் செய்யுங்கள். மீண்டும் நாளைய தின ராசி பலன்களுடன் உங்களை நாளை காலை நான் சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.